அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. மாஷா அல்லாஹ், நம்ம வந்து பேஜ் நம்பர் 50 வந்துட்டோம் இல்லையா? அதில் இந்த பேராகிராஃப் இன்னைக்கு பார்த்துடலாமாம்மா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாரும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். خيرا منهم نورا نهدي ذكر للعالمين فويل يومئذ للمكذبين قوم من قوم أخذت الرابية ثمرة رزقا عينا يشرب لؤلؤ مكنون مجنون وازدجر وازدجر حطوة نغفر حطوة نغفر. ஹைரம் மின்ஹும் ஹைரம் மின்ஹும் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? ரா மீம் சத்து பெற்றிருக்கா? இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? ராக்கு வந்து தோ ஜபர் தான் இருக்குது, சரிங்களாம்மா? ஆனால் நம்ம என்ன செஞ்சோம்? இந்த இடத்துல தோ ஜபரை ஜபராக மாற்றிட்டோம். அப்போது ஜபரா மாற்றி நம்ம எப்படி உச்சரித்தோம்? இந்த இடத்துல ஹைரம் மின்ஹும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உச்சரித்தோம். அதாவது தோ ஜபரை நம்ம ஜபரா மாற்றிட்டோம். ஏன் அப்படி மாற்றினீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் சட்டம், சரிங்களா? இதனுடைய சட்டம் அப்படி தான் ஓதணும், சரிங்களாம்மா? ஹைரம் மின்ஹும் இந்த இடத்துல ஆல்ரெடி சுக்குன்னு வச்சு நிப்பாட்டிக்கனால நம்ம சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கலாம். அதே வந்து ஜபரோ ஜேரோ பேஷோ இருந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? சுக்குனை வந்து சாரி ஜபர் ஜேரு பேஷ சுக்குனா நம்ம மாற்றி நம்ம நிப்பாட்டணும், ஓகேங்களா? ஹைரம் மின்ஹும் நூரன் நஹதி நூரன் நஹதி. நூரன் சொல்லும்போது நூனுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? சத்து பெற்றிருக்கனால ஒரு செகண்ட் அழுத்தி இருக்கும். அதே மாதிரி ராக்கு மேலே தோ ஜபர் இருக்குது, அதை நம்ம ஜபராக மாற்றி நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? உச்சரிச்சிருக்கோம். இந்த இடத்துல ஆல்ரெடி யாக்கு சுக்குன்னு இருக்கிறனால இந்த இடத்துல நம்ம எதுவுமே செய்யலை, அப்படி நம்ம நிப்பாட்டிட்டோம். அப்போது நூரன் நஹதி ذிக்ருல் லில் ஆலமீன. திக்ருல் அப்படின்னு சொல்லும்போது ராக்கு தோ பேஷ் இருக்குது. அப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? தோ பேஷ பேஷா மாற்றி ருல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். திக்ருல் லில் ஆலமீன. ஆலன்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும்? ஐனுக்கு கடாசப இருக்கனால ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அப்போது ஆலமீன அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுருக்கணும்? சொல்லியிருக்கோம். இங்கே என்னடா தோ ஜபர் தோ ஜேர் தானே இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. கீழே இருக்கிற ஜேர் வந்து காஃபுக்கு கொடுத்துருக்காங்க, அது வந்து ஜபர். மேலே இருக்கிறது தான் வந்து மீமுக்கு கொடுத்துருக்க ஜேர், ஓகேங்களா? அப்போது திக்ருல் லில் ஆலமீன ஃபவைலுன் யௌமஇதில் லில் முகத்திபீன். ஃபவைலுன் இந்த இடத்துல சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும்? லைட்டாக ஒன்றா செய்யணும். சரிங்களா? அதெல்லாம் சட்டங்கள் நான் சொல்லித்தரேன் இன்ஷால்லா உங்களுக்கு. அதே மாதிரி யாருக்கு சத்து பெற்றிருக்கனால முன்னாடி உள்ள எழுத்துல நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? தோ பேஷ நம்ம வந்து பேஷா மாற்றிட்டோம். சரிங்களா? பேஷா மாற்றி ஃப ஒய் லுய் அப்படின்னு நம்ம வந்து லுய் அப்படி தான் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஃப ஒய் லுய் யௌம இதில் இந்த தாலுக்கும் நம்ம ஜேரா மாற்றிட்டு தில் லில் முகதிபீன். நம்ம இங்கே என்ன செஞ்சுருக்கோம்? நூனுக்கு ஜபர் இருக்குது. ஆனால் நம்ம அதை என்ன செஞ்சுருக்கோம்? சுக்குனா மாற்றிட்டோம். சுக்குனா மாற்றி லில் முகதிபீன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டியிருக்கோம். சரிங்களாம்மா? அடுத்தது கவுமும், கவுமும் மீமுக்கு சத்து இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த இடத்துல ஒரு செகண்ட் அழுத்தணும். மீமுக்கு எந்த மீமுக்கு மேலே உள்ள தோ பேஷ் இருக்கா, அதை நம்ம பேஷாக மாற்றி கவுமும் கவுமின் இந்த இடத்துல வந்து நம்ம குன்னா செய்யணும். சுக்குன் பெற்ற நூன் இருக்கா, அதுக்கு அடுத்தது காஃப் இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த நூனை நம்ம வந்து ஒரு செகண்டுக்கு குன்னா செய்யணும். சரிங்களா? ம கவுமின், ம கவுமின் அஹ்தர் ராபியா, அஹ்தர், அஹ்தர். இந்த இடத்துல வந்து தாக்கு மேலே தோ ஜபரை நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? ஜபரை மாற்றி அஹ்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அஹ்தர் ராபியா. இந்த இடத்துல தோ ஜபர் இருக்கா, நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? தா இருக்கா, தாக்கு தோ ஜபர் இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ராபியா அப்படின்னு நம்ம நிப்பாட்டியிருக்கோம். நம்ம நிப்பாட்டும் போது இந்த இடத்துல குண்டு தான்னு சொல்லுவாங்க அந்த தாவை. சரிங்களாம்மா? இந்த குண்டு தாவை நம்ம என்ன செய்யணும்? நிப்பாட்டுறப்ப அந்த குண்டு தாவை ஹாவா மாற்றிக்கணும். சரிங்களா? எந்த ஹாவா அப்படின்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த புள்ளி இல்லா கட்டினா நம்ம இதை என்ன சொல்லுவோம்? ஹான்னு சொல்லுவோமா? அந்த ஹாவா நம்ம மாற்றிட்டு ராபியா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? அந்த இடத்துல ஹா வச்சு நம்ம நிப்பாட்டணும். இது வந்து ஏன் அப்படி நம்ம நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது இந்த இடத்துல உள்ள சட்டம். அதாவது நமக்கு குர்ஆன்ல சில பல சட்டங்கள் வரும். சரிங்களா? அந்த சட்டங்கள் நம்ம என்ன செய்யறோம்? இந்த மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஓகேங்களாம்மா? ராபியா அப்படின்னு நம்ம நிப்பாட்டோம் இந்த இடத்துல. அடுத்தது பாருங்க, சமரத்திர் ரிஸ்கா. இந்த இடத்துல சமரத்திர், இந்த இடத்துல தாக்கு தோ ஜேர் இருக்குது, அதை நம்ம ஜேரா மாற்றணும். ஜேரா மாற்றி சமரத்திர் அப்படின்னு நம்ம வந்து இங்கே ஜாயின் பண்ணிட்டு ரிஸ்கா. இந்த இடத்துல நம்ம ஏன் கண் நிப்பாட்டாமல் கா அப்படின்னு நிப்பாட்டுறோம்னா, தோ ஜபர் இருந்துச்சுன்னா மட்டும் நம்ம என்ன செய்யணும்? அந்த தோ ஜபரை ஜபரா மாற்றி நம்ம வந்து ரிஸ்கா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? இதுவும் சட்டம் தான். சமரத்திர் ரிஸ்கா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். சரிங்களா? அடுத்தது ஐனை யஷ்ரபு. ஐனை அப்படிங்கும்போது இதில் குன்னா செய்யணும் லைட்டாக. ஐனை யஷ்ரபு. குன்னானா என்ன அப்படின்னு கேட்குறீங்கன்னா, குன்னானா என்ன தெரியுமா?
இப்போது நம்ம வந்து ஒரு சவுண்டை நம்ம என்ன செய்யணும்? லைட்டாக மூக்கால் மறைச்சி நம்ம சொல்லணும். மூக்கால் பேசுகிற மூக்கால் பேசுகிறேன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி என்ன செய்யணும்னாக்கா மூக்கால் மறைச்சி நம்ம சொல்லணும். உதாரணத்துக்கு இந்த இடத்துல என்ன இருக்குது? மின் கௌமின் அப்படின்னு தான் இருக்குது. நம்ம இந்த இடத்த எப்படி உச்சரிக்கணும்னா ம கௌமின் அப்படின்னு ம அப்படிங்கும்போது அந்த இங்கு இருக்குது பார்த்தீங்களா? இங்குனா இந்த லெட்டர், ஓகேங்களா? இங்குக்கும் இன்னுக்கும் நடுஸில் இருக்கிறது தான் நடுஸில், ஓகேங்களா? இங்கும் சொல்லக்கூடாது, அது மாதிரி இன்னுன்னு சொல்லக்கூடாது. இந்த இடத்த நம்ம என்ன செய்யக்கூடாது? இன்னுன்னு சொல்லக்கூடாது, இங்குன்னு சொல்லக்கூடாது. ம அப்படிங்கும்போது அந்த இங்கும் நமக்கு தெரியணும், அதே மாதிரி இன்னும் தெரியணும், ஓகேங்களா? அப்படி சொல்லும் போது அதில் குன்னா வரும். இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக புரிஞ்சுக்கோங்க. ம கௌமின் ஸோ வருதுங்களா? அப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருந்தோம்? சமரத்தில் ரிஸ்கா ஐனை யஷ்ரபு ஐனை அப்படிங்கும்போது அந்த இதில் லைட்டாக மூக்கால மறைக்கணும். யஷ்ரபு லு லு உம் மக்னூன் லு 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 உம்ங்கும் போது இந்த இதில் மீமில் லைட்டாக வந்து குன்னா செஞ்சு லைட்டாக அழுத்தி நம்ம வந்து இந்த இதில் உச்சரிக்கணும். லு லு உம் மக்னூன். இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய பேர் பார்த்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்பவே ஹாப்பி. சரிங்களா? நீங்கள் இவ்வளோ பேர் நம்ம சேனலை பார்த்து அதே மாதிரி வந்து இதை விட்டுறாதீங்கக்கா, தொடர்ந்து போடுங்க, தொடர்ந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், உங்கள் பாடத்தை பார்த்து நாங்கள் தஜ்வீத் கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் சொல்கிறீங்க. மாஷா அல்லாஹ், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் போட ஆரம்பிச்சதுக்கான காரணமே நம்ம சேனலை பார்த்து யாருனாச்சும் ஒரு ஆள் குர்ஆன் ஓதிட மாட்டாங்களா அப்படின்னு தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 13,000 பேர் மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். 13,000 பேர் நம்ம சேனலை பார்த்து பயனடைகிறாங்கங்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அல்ஹம்துலில்லாஹ். குறைஞ்சது நம்ம சேனலில் வீடியோ போட்டோம்னா அதை ஒரு 1000 பேராவது பார்த்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு, சீரியஸாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு காரணம் வந்து இறைவன் தான், கண்டிப்பாக அல்லாஹ் தான். அடுத்ததாக வந்து நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலை பார்த்துட்டு என்ன செய்றீங்க? லைக் போடுறீங்க, சரிங்களா? நிறைய பேர் லைக் போடுறீங்க. நீங்கள் லைக் போடுற ஒரு ஒரு லைக்ஸ் என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம வீடியோ சஜெக்ஷனில் போகும். அந்த மாதிரி சஜெக்ஷனில் போகும்போது அவங்களும் என்ன செய்வாங்க? வீடியோ பார்ப்பாங்க. வீடியோ பார்த்து அவங்களும் பயனடைஞ்சு அவங்களுமே வந்து குர்ஆன் ஓத ஆரம்பித்தாங்கன்னா இந்த நன்மை மறைமுகமாக உங்களுக்கு பின்னாடி வரும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இந்த நன்மை என்னாகும்? உங்களுக்கு பின்னாடி வரும். இப்போ நான் வீடியோ போடுறேன்னா அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு அந்த லைக்னால வந்து அந்த வீடியோ வந்து என்ன ஆகுது? சஜெக்ஷனில் போகுதுன்னா அதனுடைய நன்மை வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஓகேங்களாம்மா? சரி வாங்க நம்ம அடுத்து பார்த்துடலாம். டக்குண்டு ஆல்ரெடி 8-9 நிமிஷம் ஆயிடுச்சு. மறக்காமல் லைக் மட்டும் போட்டுருங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எதுவுமே செய்ய வேண்டாம், லைக் மட்டும் போட்டுருங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்துடலாமா?
மஜ், இந்த இடத்துல ஜீமுக்கு சுக்குன் இருக்குது. இது வந்து கல்கலாவோட எழுத்து. நம்ம இதை ஒரு செகண்ட் ஒரு என்ன செய்யணும்? அசைச்சி ஓதணும். அப்போது மஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். மஜ் நூ நூ வஸ்து ஜிர் வஸ்து ஜிர் மஜ்னு நூ வஸ்து ஜிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிட்டோம்? இந்த அலிஃபை நம்ம உச்சரிக்கலை, வாவை கொண்டு வந்து ஜால ஜாயின் பண்ணியிருக்கோம். து ஜி இர் ரா வந்து சுக்குனா வச்சுருக்கோம். இந்த இடத்துல நூனுக்கு வந்து தோபேஷ் இருக்குது, அதை பேச மாற்றிட்டோம். அப்போ மஜ்னு நூ வஸ்து ஜிர் அப்படின்னு நம்ம ஓதிருக்கோம். ஹித்வ துன்னஃபிர் ஹித்வ துன்னஃபிர். இந்த இடத்துல தோ பேஷ பேஷா மாற்றி துன் இந்த இடத்துல நூனுக்கு ஒரு செகண்ட் அழுத்தி உச்சரிச்சுட்டு ஹித்வ துன்னஃபிர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பாருங்கள். ஓகேங்களா? நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த வந்து பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.